வணக்கம். இன்று நீங்கள் சந்தித்த ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் வளர்ச்சிக்கான ஒரு படியாக இருந்தது. இப்போது உங்கள் உடல் ஓய்வுக்கு, உங்கள் மனம் அமைதிக்கு துவங்கப் போகிறது. இந்த சிறிய நேரத்தை நீங்கள் உங்களுக்காக எடுத்துக்கொள்கிறீர்கள். நீங்கள் பெற வேண்டிய அமைதி இப்போது உங்களை நோக்கி வருகின்றது. தயவு செய்து கண்களை மூடுங்கள். மூச்சை ஆழமாக இழுத்து விடுங்கள். மெதுவாக விடுங்கள். மூச்சை மெதுவாக விடுங்கள். மூச்சை மெதுவாக விடுங்கள். இந்த 25 நேர்மறை எண்ணங்களையும் உங்கள் ஆழ்மனதில் ஆழமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்று நான் செய்ததைப் பற்றி நான் நன்றி தெரிவிக்கிறேன். நான் என்னால் இயன்றதைச் செய்தேன். நான் என்னை மன்னிக்கிறேன். என் சுவாசம் சாந்தியை கொண்டு வருகிறது. நான் ஒரு அமைதியான உறக்கத்திற்கு தயாராக இருக்கிறேன். என் மனம் நாளைய நம்பிக்கையை கொண்டுள்ளது. நான் பாதுகாக்கப்படுகிறேன். நான் இந்த உலகத்தில் மதிப்புள்ள ஒருவர். என் உள்ளத்தில் அமைதி நிறைந்துள்ளது. நான் இன்று விட்டுவிட்டதை நாளை தொடர முடியும். என் உறக்கத்தில் என் உடல் தன்னை சீரமைக்கின்றது. ஒவ்வொரு மூச்சும் எனக்கு ஆழமான நிம்மதியை தருகிறது. நான் நேசிக்கப்படுகிறேன். நான் என்னை நேசிக்கிறேன். என்னால் எதையும் நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள முடியும். என் கனவுகள் என் பயணத்தை வழிநடத்துகின்றன. என் உடல் ஒவ்வொரு தசையும் தளர்ந்து வருகின்றது. நான் என் பயங்களை விடுத்துவிட்டேன். என் மனதில் இப்போது அமைதி நிலவுகிறது. என் மனதில் இப்போது அமைதி நிலவுகிறது. என் மனதில் இப்போது அமைதி நிலவுகிறது. நன்றி. என் உடலுக்கும் மனதுக்கும் நன்றி. என்னை சுற்றியுள்ள அன்புக்கும். இப்போது உறங்குவேன், பாதுகாப்பாகவும் அமைதியாகவும். நாளைய நாளை நம்பிக்கையுடன் எதிர்கொள்கிறேன். இனிய கனவுகள் எனக்கு காத்திருக்கின்றன. இந்த இனிய நாளை எனக்கு தந்த இறைவனுக்கு நன்றி. இப்போது உங்கள் மனம் மெதுவாக உறக்கத்தின் அமைதிக்குள் சென்று கொண்டிருக்கிறது. உங்கள் உடல் ஒவ்வொரு தசையும் ஓய்வடைகிறது. உங்கள் சுவாசம் மெதுவாக ஆழமாக மாறுகிறது. ஒவ்வொரு கணமும் அமைதியாக உருகுகிறது. நீங்கள் வலிமையானவராக இருக்கிறீர்கள். நாளை ஒரு புதிய வாய்ப்பு. இன்று உங்கள் பயணத்தில் ஒரு அழகான அத்தியாயம் முடிவடைந்தது. இப்போது உறக்கத்தை அனுபவியுங்கள். இனிய இரவு நல்வாழ்த்துக்கள்.